ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு டே ரொட்டீன் தான். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி. இந்த டே அன்றைக்கி நான் ஒரு 3 o'clock போல் எழுந்திரிச்சிட்டு காலையில் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு சித்திரை பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கேன். சித்திரை பொங்கல்னால் வீட்டில் யாராச்சும் சித்திரை மாதம் பிறந்திருந்தாங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி வைக்கிற பொங்கல் தான் சித்திரை பொங்கல்னு சொல்லுவோம். இது வந்து சித்திரகுப்தருக்காக வைப்போம். காலையில் நேரமே எழுந்திரிச்சு விறகடுப்பில் வெளியே வச்சு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுருவோம். இதுதான் சித்திரை பொங்கல். அந்த மாதிரி தான் என்னோடய டே வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சித்திரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகும்போது எப்போவுமே சரக்கொன்றை பூ வச்சு தான் சாமி கும்பிடணும் சித்திரை பொங்கலுங்கிறது. அந்த மாதிரி வீட்டில் எல்லோரும் எழுந்திரிச்சு ஒரு 6 o'clock முன்னாடியே சாமி கும்பிட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க எல்லாம் சக்கரை பொங்கல் சாப்பிட்லாம். உங்கள் வீட்லேயும் யாராச்சும் சித்திரை மாதம் பிறந்திருந்தாங்கன்னா சித்திரை பொங்கல் சித்திரகுப்தருக்கு வச்சு பாருங்கள். அந்த இயரே ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் எவ்ரி இயர் வச்சுட்டே தான் இருக்கேன். இந்த சித்திரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கி நாங்கள் ஒரு பக்கம் வெளியே கிளம்புறோம். அந்த வெளியே கிளம்புறது எங்கேன்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you friends.